வணக்கம் நண்பர்களே, இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்று நாம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் தாண்டையடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். தாண்டையடி எனும் இந்த பெயரினை நீங்கள் பல மாவட்டங்களில் கேட்டிருப்பீர்கள். ஆனால் நாங்கள் இன்று சென்று கொண்டிருக்கும் தாண்டையடியானது அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் பிரதேச சபைக்குட்பட்ட இந்த பகுதியில் உள்ள தாண்டியடியை நோக்கி தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, தாண்டையடிக்கு நீங்கள் செல்லும்போது பார்த்தீர்கள் என்றால் பாதையின் இரண்டு பக்கங்களையும் இயற்கை அழகினால் தான் சூழப்பட்டிருக்கும். பாருங்கள், இந்த காணொளியில் நீங்கள் ஓர் குளத்தினை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். செல்லும்போது நீங்கள் பாருங்கள், பெரிய அளவிலான உயரமான மரங்கள் மற்றும் வயல் நிலங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து காணொலியை பார்த்து கொண்டிருங்கள். நாம் அதனை தான் கடந்து தான் சென்று கொண்டிருப்போம். மிகவும் ஒரு அழகான இயற்கையான இடம்தான் இந்த தாண்டையடி. பாருங்கள், இப்போது நாம் செல்லும்போது ஒரு மலை தொடரை கூட காணக்கூடியதாக இருக்கும். எதிரே பாருங்கள். இந்த தாண்டையடிக்கு மற்றும் ஒரு சிறப்பு உண்டு. இரண்டு பிள்ளையார் கோயில்கள் உண்டு. ஒன்று வீதியோரமாக ஒரு பிள்ளையார், மற்றொன்று காட்டுக்குள் மலைகளுடன் கூடிய இயற்கை அழகுடன் கூடிய அந்த பிள்ளையார் கோயில். வரலாற்று புகழ்மிக்க முருகன் ஆலயமான உகந்தை முருகன், அதற்கு நீங்கள் செல்வதாயின் இந்த தாண்டையடியை கடந்துதான் செல்ல வேண்டும். நண்பர்களே, இன்று நாங்கள் எதற்காக இந்த தாண்டையடிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், நாங்கள் சோளங்குலை சாப்பிடுவதற்காகத்தான் இந்த தாண்டையடிக்கு இன்று நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த தாண்டையடிக்கு இதற்காகவும் வருவோம், அல்லது வேறு ஏதும் தேவைக்காக நாங்கள் இந்த தாண்டியடியை கடப்பதாயின் இங்கே இந்த கடையில் நாங்கள் சோளங்களை சாப்பிடாமல் செல்ல மாட்டோம். இப்பொழுது நாங்கள் அதை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் செல்லும்போது பாருங்கள், அது மட்டுமில்லை வீதி ஓரங்களில் வேறு கடைகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் தற்போது தாண்டையடி பாடசாலையை நெருங்கிவிட்டோம். அப்படியே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு பாதையினை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த பாதையினூடாக நீங்கள் ஆ இந்த பாதை இந்த பாதையூடாக நீங்கள் செல்வீர்களானால் அங்கே பிள்ளையார் கோயிலை நீங்கள் நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம், சங்கரன்கண்டி காட்டு பிள்ளையார் கோயிலை நீங்கள் சென்றடையலாம். தற்போது நாங்கள் அந்த சோளங்குலை கடையை நெருங்கிவிட்டோம். இதோ இந்த கடையை பற்றி தான் நாங்கள் கூறியிருந்தோம். மிகவும் சுவையான சோளங்குலைகளை நீங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இந்த பாதையை கடந்து செல்லும் அநேகமானோர் இந்த கடையினில் சோளங்குலை சாப்பிடுவது வழக்கம். நண்பர்களே, நீங்களும் இந்த பகுதிக்கு வரும் தேவை இருந்தால் கட்டாயம் நீங்கள் சுவைத்து பார்க்க வேண்டிய சோளங்குலை பாருங்கள். இப்பொழுது அதனுடைய காணொளி எடுத்துள்ளேன், பாருங்கள்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு ஓர் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். வெறுமனே பார்த்துவிட்டு செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள் நண்பர்களே எங்களது சேனலை. அப்பொழுதுதான் உங்களது ஆதரவு எங்களுக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்தும் பல காணொளிகளை நாங்கள் உங்களுக்காக பதிவேற்றம் செய்வோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஓர் நல்லதொரு தோப்பினூடாக உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.